திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமச்சிவாய. இது உங்கள் அகத்தியர் வாக்கு. ஐப்பசி மாத ராசி பலன்கள். இப்போது மேசத்திலிருந்து கடகம் வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா சிம்ம ராசிக்கான ஐப்பசி மாத ராசி பலன்கள். சிம்ம ராசிக்கு இப்போ வந்து ராசி அதிபதி சூரியன் மூன்றாம் இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா நீசம் அப்படிங்கிற லெவலில் இருக்கார். துலாத்தினுடைய அதிபதி நீசத்தில் இருக்கார். அதே சமயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் ஏழாம் இடத்திலும் சனி பகவான் எட்டாம் இடத்திலும் இருக்கிறாங்க. செவ்வாய் பகவான் முதல் 15, அதாவது ஐப்பசி மாதம் முதல் ஒரு 15-20 நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசியிலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா விருச்சிக ராசியிலும் இருக்கிறார். இப்போ இந்த சூழ்நிலையில் எப்பொழுதுமே பார்த்துட்டிங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் உடல் நலத்தில் கொஞ்சம் சிரமம் ஏற்படும். ராசிநாதன் நீசம் அப்படிங்கிற கண்டிஷனில் இருப்பார். அதே சமயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரனும் வந்து நீசம் அப்படிங்கிற கண்டிஷனில் பெரும்பாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அப்போ வந்து கொஞ்சம் மன தைரியம், உடல் நலம் இதெல்லாம் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். அதிக அளவு இருக்காது. நல்ல தசாபுத்திக்கு போனால் ஒன்றும் பெருசாக இருக்காது. நல்ல தசாபுத்தி இல்லை, கொஞ்சம் சிரமமான ஒரு நெகட்டிவ் பிளானட்ஸ் வந்து வழிநடத்தி கொண்டு போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த நேரத்தில் ரொம்ப ஜாஸ்தியாகவே வந்து தொந்தரவு அனுபவிப்பாங்க. இப்போ ஏழாம் இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ராகு, அப்போ ஜென்ம ராசியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கேது, எட்டாம் இடத்துல சனி, அஷ்டமத்து சனி. அப்போ உடல் நலத்துலேயும் வாகன பிரயாணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உறவினர்களோடோ வேலை செய்கிற இடத்துலையோ இங்கெல்லாம் வந்து மனஸ்தாபம் ஏற்படுறது, மேலதிகாரிகளோட மனஸ்தாபம் ஏற்படுறது, நாள்பட்ட வியாதி சரியாயிரும்னு நினச்சிட்டு இருந்தது திரும்ப வந்து தொந்தரவை கொடுக்கறது, அல்லது நாள்பட்ட வியாதி புதுசாக ஒன்று ஆரம்பமாகிறது, இல்லை அதை பற்றின பயம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படும். அதுக்கடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாகன பிரயாணத்தில் கவனம் கண்டிப்பாக வேணும். சிறு காயமாவது ஏற்படும். வேலை செய்கிற இடத்துலையும் அப்படி தான். தொழிற்சாலைகளில் வேலை செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக.